அறிஞர் அண்ணா காஞ்சி தந்திட்ட மூன்று எழுத்து மந்திரச் சொல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் பார்ப்பனிய துருப்பிடித்து போயிருந்த தமிழகத்தை மீட்டெடுக்க பிறந்த திராவிட பேரறிஞர். பள்ளிக்கல்வியை காஞ்சிபுரத்திலும் கல்லூரி படிப்பை சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலும் பயின்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் பெரியாருடனான முதல் சந்திப்பும் பெரியார் கொள்கைகள் மீது அவர் கொண்டிருந்த ஈர்ப்பும் அறிஞர் அண்ணா அவர்களை பெரியாரோடு இணைந்து செயல்பட வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற முழக்கங்களுடன் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார் அறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை மாநிலங்களவை உறுப்பினராக பதவி வகித்த பொழுது தன்னுடைய சிறப்பான பேச்சாற்றலால் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களையே வியப்படைய வைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரானார். மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்திட்டது, சுயமரியாதை திருமண சட்டம், இருமொழிக் கொள்கை போன்ற வரலாற்று சிறப்புமிக்க சாதனைகளை நிகழ்த்தினார். திராவிட நாடு, காஞ்சி போன்ற இதழ்களின் மூலம் தமிழ் உரைநடைகளுக்கு புதுரத்தம் பாய்ச்சியவர். பேச்சாளர், எழுத்தாளர், கதாசிரியர், பாடலாசிரியர், வசனகர்த்தா, நவீன இந்தியாவின் வலிமையான அரசியல் தலைவர் என பல பரிமாணங்களை தனக்குள் கொண்டு விளங்கியவர். பிப்ரவரி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய கவிதை வரிகள் இன்றளவும் கேட்போர் கண்களை குளமாக்கும் வல்லமை படைத்தவை.
கண்மூடி கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன். இன்று மண்மூடி கொண்டு உன்னை பார்க்காமல் தடுப்பதென்ற கொடுமை. கொடுமைக்கு முடிவு கண்டாய். எதை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்? எதையும் தாங்க இதய வேண்டும் என்றாய். இதயம் தாங்க ஏதென்னா எமக்கு இதயம். கடற்கரையில் காற்று வாங்கியது போதும் அண்ணா, எழுந்துவா எம் அண்ணா. எழமாட்டாய், வரமாட்டாய். இயற்கையின் சதி எமக்கு தெரியும் அண்ணா. நீ இருக்கும் இடம் தேடி யான் வருவரையில் இரவலாக ஒரு இதயத்தை தந்துடா. நான் வரும்போது கையோடு கொண்டு வந்த உன் கால் தலையில் வைப்பேன் அண்ணா.